கொடும் துயர் நிகழ்ந்ததென்னவோ மாவடிப்பள்ளியில், கண்ணீரின் வெள்ளமெல்லாம் சம்மாந்துறையில். சம்மாந்துறையின் சோகம் சமூகத்தின் சோகம், மனிதம் நிறைந்த மக்கள் அனைவரதும் சோகம். கிழக்கின் உயரம் சம்மாந்துறை, எங்களுக்கு இன்னொரு மதீனத்து மாநகர், நான் கண்ட ஹிஜ்ரத் நிலம். சுனாமியின் போது எம்மை அரவணைத்து அடைக்கலம் தந்த பூமி சம்மாந்துறை. உவகையுடைய மக்கள் வாழும் மண், உன்னத உலமாக்கள் உதித்த மண், உலமாக்களை உருவாக்க துடிக்கும் மண், உதவும் கரங்கள் உள்ள மண். சந்தோஷமான சம்மாந்துறை இன்று அழுகிறது. எல்லோரும் அறிந்த சோகம் அது. மறுமையின் மகத்தான விடைச்செடுக்காய் குர்ஆனின் ஒடியை சுமந்த மொட்டுகள் சுவனத்தின் சிட்டுகளாய் சிறகடித்து பறந்து விட்டனவே, எமையெல்லாம் துன்பத்தில் உருக வைத்து. யா அல்லாஹ், உன் பாதையில் பயணித்த கடங்கமில்லா கல்புகளுக்கு சுவனத்தின் சுபசோபனம் கிட்ட அருள்வாய் நாயனே.